Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் Kerala Lottery Guessing Numbers இல் Fifty Fifty Lottery F F நூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி இந்த நம்பர் ஒரு ஃபோக்கஸ். இந்த நம்பருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, கேஎன் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. நாளைக்கு ஏற்ற குழுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Karunya plus lottery. Karunya plus லாட்ரியில் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது குழுக்கள். ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். கிட்டத்தட்ட நம்ம மிடில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்க ட்ரான் நம்பர் பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் இந்த நம்பர் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். ஒரு சில நாள் மாறி போகுதுங்கிறதுக்காக இது பண்ண வேண்டாம். பேஸ்ட் ஆன் லக் இன்றைக்கி சான்சஸ் அதிகமாக இருக்குங்கிறனால இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. இந்த த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஐநூற்றி ஒன்பது ரிசல்ட் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஒன்பது அடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படியும் ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அஞ்சு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி பாக்ஸ் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பவர் நம்பர் படியும் அஞ்சுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்டில் டேரக்ட் வின். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ஏசி டேரக்ட் வின் அடித்து கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் அஞ்சோட காம்பினேஷன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே வந்து அழகாக கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஐநூற்றி ஒன்பது ஏசி டேரெக்டாக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். கேரண்டி நம்பர் கொடுத்தாச்சு. அதே மாதிரி பவர் நம்பரில் நிறைய சான்சஸ் இருக்குது சொல்லியிருந்தோம். இந்த நம்பர் யூஸ் பண்ணலைன்னா இதை எடுத்து யூஸ் பண்ண சொன்னோம். இதுக்கு பதிலாக இந்த நம்பர் தான் நம்ம பவர் நம்பராகவே கொடுத்துருந்தோம். பவரும் அழகாக பாஸ் ஆகிருக்கு. தட்டி தூக்கிருங்க. அழகாகவே போர்டுக்குள்ளேயே நமக்கு நிற்கிதுங்க இந்த நம்பர் ஐநூற்றி தொ ஒன்பது. அதே மாதிரி ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டை டேரெக்டாகவே நம்ம அடிச்சு கொடுத்துருக்கோம். எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் பூஜ்ஜியத்து அஞ்சோட காம்பினேஷனும் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி பர்சன்ட் நமக்கு சக்ஸஸ்ஃபுல் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மைதீன் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்னில் அஞ்சோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தான். ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் அஞ்சோட காம்பினேஷன் அஞ்சு பூஜ்ஜியம், அதாவது ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் மிஸ்டேக் தான். ஒன்பது எடுத்து வச்சிருந்தாருன்னா ஐநூற்றி ஏழுக்கு பதிலாக ஐநூற்றி ஒன்பது வச்சுருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தட்டி தூக்கியிருப்பார். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க டேரெக்டாகவே. அதே மாதிரி ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பூஜ்ஜியம் அஞ்சு இதோட காம்பினேஷன் பவர் நம்பர் அழகாகவே வந்து கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. ஏபி சக்ஸஸ்ஃபுல்லாக வின் கொடுத்துருக்காருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். உண்மையாலுமே சூப்பர் டூ டிஜிட் நம்பர். இந்த மாதிரி டூ டிஜிட் நம்பர்ஸ் தனியாக டூ டிஜிட்னு சொல்லிட்டு போட்டு கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்கிறீங்க. நல் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்பாங்க நண்பர்கள், மறக்க வேண்டாம். அடுத்து டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அஞ்சோட காம்பினேஷன். இவரோட ஓவரால் நம்பர் வந்து மிக்சிங் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் வின் ஆயிருக்கு. அடுத்து சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழு கொடுத்துருக்காரு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் மூணு ஏழு கொடுத்துருக்காரு. அறுபத்தொன்று தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காரு. ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. பாஸ்கர் ராஜு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பூஜ்ஜியம் எழுநூற்றி ஐம்பது கொடுத்துருக்காருங்க. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காரு. அஞ்சு பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபியில் பாஸ் ஆயிருக்கு. முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி அறுபத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஒன்பது அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. ஜான் பிலிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் அஞ்சோட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தான் நண்பா, ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எட்நூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காரு. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காரு. ஒன்பது அஞ்சோட காம்பினேஷன் கொடுத்தாரு. இந்த ரெண்டு நம்பரோட மிக்சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென் பர்சன்ட் வின் ஆயிருக்கு. Thanks நண்பா. அடுத்து ராஜேந்திர எம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சுக்கு சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருந்தார். ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சிருக்கு. அதே மாதிரி கதிர்வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்பது காம்பினேஷன் பூஜ்ஜியம் தொண்ணூற்றி அஞ்சு இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருந்திருக்கும். பூஜ்ஜியம் ஒன்பது ஏசி சாரி பிசி பாஸ் ஆயிருக்கு. அடுத்து சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே சூப்பர் தான், அருமை. ஒன்பது வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி டெய்லியுமே வந்து பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காருங்க. அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு ஆல் போர்டில். நன்றி நண்பா. பானுபிரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் அஞ்சோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் வந்து சென்டரில் பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே சூப்பர் தான், ஏபி பாஸ் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழகு சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஆல் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். நைன் ஒன் ஃபோரில் ஒன்பது பாஸ் பண்ணியிருக்கு. தல ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஒன்றில் பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னா பி வின் ஆயிருக்கு. மீரா மொஹைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்ட் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. கேரண்டி வின் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான், ஹேண்ட்ஸ் அப். அடுத்து சிவகுமார் சிவசக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பூஜ்ஜியம் அஞ்சு அழகாக பாஸ் பண்ணி தட்டி தூக்கியிருக்காருங்க. ரெண்டுமே வின் ஆயிருக்கு. சூப்பர் தான் நண்பா. அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காரு. கோபிநாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி எழுபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் இரநூத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் ஆயிருக்கு, ஜீரோ. அடுத்து பிச்சையா ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. பூஜ்ஜியம் இருபத்தி மூணு கொடுத்து பூஜ்ஜியம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. பிலிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்காரு. எழுநூற்றி எழுபத்தெட்டில் ஒன்பது பாஸ் ஆயிருக்குங்க. உண்மையான சூப்பர் தான்.
கமலக்கண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது அஞ்சும் காம்பினேஷன் போர்டு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏசி வின் ஆயிருக்கு. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி அழகாக வின் பண்ணி கொடுத்தாரு, தொண்ணூத்தஞ்சு கொடுத்துங்க. அடுத்து ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சியில் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு செல்லதுரை. Thanks Chelladurai. அடுத்து வினோத் வினோதாஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் முந்நூற்றி நாற்பத்தொன்பது சி போர்டு டேரெக்டாக வின் கொடுத்துருக்காங்க, கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காங்க. உண்மையுமே சூப்பர் தான். Thanks நண்பா. Thanks friends, thanks for your comments. உண்மையிலுமே கமெண்ட்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கு ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆறுதல் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and C number என்னென்ன வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் எட்டு நாலு, பி போர்டில் அஞ்சு எட்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பூஜ்ஜியம் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஆர் அதர்வைஸ் அவங்க நம்ம கால்குலேஷன் இல்லை அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுறே மறக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களோட இண்டிவிஜுவல் நம்பர்ஸ் என்ன வருதோ ஏபிசி நம்பர்ஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து பவர் நம்பர் சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொடுக்குற பவர் நம்பர் ஏழு ஒன்பது. போர்டில் மேக்ஸிமம் ஏழு ஒன்பது இல்லாமல் ஆட்டம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். அதே மாதிரி அஞ்சு இல்லாமல் ஆட்டம் இல்லை. ஸோ அஞ்சுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதே மாதிரி இதிலேருந்து நம்ம எப்படி மிக்சிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் வாங்க. நம்ம எப்போ ரெகுலர் பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணிக்கோம்னா ஆறு நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஏபிசி த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸில் போர்டில் இருக்க நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பது, ஐநூற்றி பத்து, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, நூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஒன்னோட காம்பினேஷன், அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு எட்டு ஒன்பதோட காம்பினேஷன் சொல்லியிருந்தனால இந்த மூணு நம்பரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர்னு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் பாக்ஸ் நம்பரை எடுத்து யூஸ் பண்ணிங்க, வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னோட கணக்குகள் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் அதை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்த நம்பர்களே நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பவர் நம்பர். பவர் நம்பரை நம்ம கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற பவர் நம்பர் ஏழும் ஒன்பதும் நம்ம பவரில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு நம்ம ஒரு நம்பராக யூஸ் பண்ணிக்கிறோம். இங்கே ஒரு ஆறு நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டில் யூஸ் பண்ண நம்பர் ரெண்டு மூணு ஆறு போர்டில் யூஸ் பண்ணல. ஸோ இந்த நம்பர் இங்கே பவர் நம்பருக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்க நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, எழுநூற்றி முப்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரும் என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, எஸ்ன்னு சொல்லிட்டு மறக்க வேண்டாம். இந்த மாதிரி இந்த நம்பரை ஒரு செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். முந்நூற்றி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, ஆறுக்கு அஞ்சு வந்துன்னா ஆறுக்கு ஒரு அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறனால ஆறில் ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறில் இந்த நம்பர் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ இந்த நம்பர் செலக்ட் பண்ணணுமா அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது வேணும்னா மட்டும் செலக்ட் பண்ணலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேலண்டர் கெஸ் படி இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினெட்டு நானூற்றி பத்தொன்பது எழுநூற்றி ஒன்று அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன். உங்களோட கால்குலேஷனில் அந்த நம்பர் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க, வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஒன்றுங்கிற நம்பரை இம்பார்ட்டண்டாக கொடுக்குறேன் என்னோட கால்குலேஷனில். அடுத்து ஆல் போர்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எட்டு ஆறுக்கு அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். ஏழு இல்லாமல் போர்டு இல்லை அப்படின்னு சொல்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து நாலாவது நம்பரை நீங்கள் எதாவது செலக்ட் பண்ணால் அப்படின்னா ஒன்பது இல்லாட்டி ஏழு இல்லாட்டி ஒன்பது செலக்ட் பண்ணலாம், மறக்க வேண்டாம். ஸோ இந்த நாலு நம்பரோட காம்பினேஷன் கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது, அதிகப்படியான சான்சஸ் இருக்கிறதுனால இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிருங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா guarantee number A B B C A C numbers. இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் கொடுத்துருக்க நம்பர் எண்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி அஞ்சு பத்தொன்பது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி மூணு ஐம்பத்தி ஆறு பூஜ்ஜியம் ஒன்று எண்பத்தி ஒன்று எழுபத்தி அஞ்சு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சோட காம்பினேஷன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டோட காம்பினேஷன், அஞ்சு ஆறோட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் நம்ம கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒன்பது அஞ்சு வரதுக்கு உண்டான வாய்ப்பும், ஒன்பது ஆறு வரதுக்கு உண்டான வாய்ப்பும், ஏழு ஒன்பது வரதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகபட்சமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் கொடுக்குறேன். உங்களோட கால்குலேஷனில் இருந்துன்னா எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எட்டு அஞ்சுங்கிற நம்பரையும் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த நம்பர் கூட. அப்போ இந்த நாலு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் எடுத்துருக்க இம்பார்ட்டன்ட் நம்பர். உங்கள் கணக்கு வழக்கில் இந்த நம்பர் வந்ததுன்னா பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுறலாம். அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப பேர் நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.